வணக்கம். நம்ம எல்லாருமே நிற்கிறது சென்னை கீழ்ப்பாக்கம் அருகில் உள்ள சென்ட் ஜார்ஜ் ஸ்கூலில் திமுகவின் வழக்கறிஞர் மூன்றாவது மாநாடு. இந்த மாநிலத்தில் முதல் முறை நடத்திருக்காங்க. சரி, இதில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கறிஞருக்கு தனியாக மாநாடு நடத்துகிற ஒரு கட்சி திமுக மட்டும்தான், பாக்கி எந்த கட்சியிலையும் இல்லை. அது மாதிரி இளைஞர் அணியை முதல்ல வச்சிருந்த கட்சியும் திமுக தான், மாணவர் அணியை கொண்டு வந்த கட்சியும் திமுக தான். அதனால் இந்த வழக்கறிஞர்களை ஆதி காலத்துலேருந்து அண்ணல் அம்பேத்கர் சொன்னதுலேருந்து, தந்தை பெரியார் சொன்னதிலிருந்து, அறிஞர் அண்ணா சொன்னதிலிருந்து, கலைஞர் கருணாநிதி சொன்னதிலிருந்து, மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர் சொன்னதாக இருக்கட்டும், இன்னைக்குரிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சொன்னதாக இருக்கட்டும், ஒரு வழக்கறிஞர் அண்ணா தான் சொன்னார், ஒரு வக்கீல்களின் வாதம் தான் அதில் வெளிச்சம், இல்லாட்டி இருட்டாக தான் இருக்கும். அதாவது யார் வேணுமோ மருத்துவம் படிச்சிடலாம், யார் வேணுமோ இன்ஜினியரிங் படிச்சிடலாம், ஆனால் எல்லாரும் வக்கீல் படிச்சிட முடியாது. ஏன்னா இதில் அவ்வளோ சோர்ஸ் ஆஃப் இன்கம் இதில் இருக்காது. ஆனால் வக்கீலுக்கு ஏன் படிக்கிறோம், படிக்க வைக்கிறோம்னா, அந்த எம்பவர்மெண்ட், அந்த அதிகாரத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கணும்னா வக்கீலாக இருந்தால் மட்டும்தான் முடியும். ஒரு இடத்துல கேள்வி கேட்கணும், இது என்ன நடக்குது இங்கன்னு கேள்வி கேட்குற, வேறு யாரும் கேட்க முடியாது. ஆனால் ஒரு வக்கீல், நான் ஒரு வக்கீல், இப்போ ஜேர்னலிஸ்டாக இருக்கீங்க, நீங்கள் கேள்வி கேட்கலாம், உங்களுக்கு ஒரு லிமிட் இருக்கும், அதுக்கு மேலே நீங்கள் கேள்வி கேட்ட முடியாது. ஆனால் பட் எங்களுக்கு லிமிட் இல்லை. நாங்கள் நேராக மார்ச்சரி வரையும் கூட போய் அந்த புலனாய்வு பண்ணி கொண்டு வர்றதுக்கான அதிகாரத்தை அரசியலமைப்பு சட்டம் கொடுத்தது. சரி, இப்போ என்னடா பிரச்சனை, ஏன் கபில் சிபல்லாம் அழைச்சிட்டு வந்து பேச வைக்கிறீங்கன்னு கேட்கலாம். இப்போ அரசியலமைப்பு சட்டத்தை பெரியார் தான் சொன்னார், நாங்கள்லாம் வக்கீல் ஆகிட்டாக்க என்ன ஒன்று. அப்போ பெரியார் சிம்பிளாக சொன்னார், பாப்பா ஜட்ஜாக இருப்பான்னாரு. சரி, நாங்கள் எல்லாமே ஜட்ஜ் ஆகிறப்ப பேக்வேர்டு கேஸ்ட்டு, எஸ்சி, எஸ்டி எல்லாருமே ஓபிசிலேருந்து எல்லாருமே ஜட்ஜ் ஆயாச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு தெரியும் எல்லாருமே நான் பிராமின் தான். ஆனால் இப்போ அரசியலமைப்பு சட்டம் மாற்றி எழுதப்பட்டு விட்டது, மறுபடியும் புத்தகம் தலைகீழாக கொடுக்கப்பட்டு விட்டது. கொடுக்கப்பட்டு இதை வச்சு ஒரே நாடு ஒரே தேர்தல் இன்னும் என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ இந்த majority of Bharatiya Janata government செய்கிற அடக்குமுறைக்கு எதிரான ஒரு அறைகூவல் தான் இந்த மாநாடை நாங்கள் பார்க்குறோம். இந்த மாநாடு மரியாதைக்குரிய என்ஆர் இளங்கோவன் ஐயா அவருடைய ஏற்பாடு, சட்டத்துறை மந்திரி ரகுபதி அண்ணா இருக்காரு, அமைப்பு செயலாளர் RS Bharathi அண்ணன், மாசு அண்ணன் வந்துட்டு போயிருக்காரு. இந்த மாநாடை பொறுத்தவரை வழக்கறிஞர் எல்லாமே கம்ஃபர்டான பிளேஸாக ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பொங்கல் பண்டிகை முடிஞ்சு இந்த கூட்டத்தை நீங்கள் பார்ப்பீங்க, இன்னும் ஃபெஸ்டிவலே முடிஞ்சிருக்காது. ஆனால் அதுக்குள்ளே இவ்வளோ பேர் கூடுறோம்னா அப்போ எங்களுக்கு இந்த மத்திய சர்க்காருடைய நெருக்கடிகள் எவ்வளவு இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். திமுக அரசுக்கு எதிராகலாம் இல்லை, ஐயா எல்லா மக்களுக்கு எதிரான எதிராட்சி தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மணிப்பூர் ரொம்ப அமைதியாக இருக்கா? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. மணிப்பூர் அமைதியாக இருக்கா? பத்தி எரியுது இன்னைக்கு வரைக்கும் 1.5 வருஷமா. இவன் சுற்றி சுற்றி வந்தால் ஸ்ரீலங்கா போகிற ஸ்ரீலங்கா போகிறன்னு திமுக மேலே ப்ளேம் பண்ணுவான். ஆனால் திமுக நினைச்சிருந்தா போர் நிப்பாட்டிருக்க முடியுமா? மாநில சுயாட்சியை நசுக்கும் மத்திய சர்க்கார், அது இந்த சர்க்கார் இல்லை, எந்த சர்க்காராக இருந்தாலும் எதிர்த்து போராடணும் திமுகவோட கடமை மட்டும் இல்லை. நாங்கள் வந்து ஒரு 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 ஐக்கானாக வந்திருக்கோம். ஒட்டுமொத்த அடிப்படை ஜனநாயகத்தில் உள்ள அத்தனை மக்களுடைய பொறுப்பு இது போன்ற அடக்குமுறைகளை எதிர்த்து போராடுவது. இல்லை, நாங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துருங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருந்தது, அதுவும் கடைசி நேரத்தில். ஆனாலும் நீங்கள் ஒரு விஷயத்தை கொண்டாந்து என் தலையில் கட்டுவீங்க, மறுபடியும் நான் எதிர்த்து போராடக்குள்ள என் மேலே விமர்சித்து வைப்பீங்க. கரண்ட் பில்லை ஏறி போச்சு தமிழ்நாடு அரசு, கரண்ட் பில்லு தமிழ்நாடு அரசு ஏத்துனுச்சா? உதயமின் திட்டத்துக்கு கொண்டு வந்தது யாரு? மறைந்த முதல்வர் ஜெயலலிதா இருந்தபோது உதயமின் திட்டத்தை இங்கே அனுமதிக்கவே இல்லை, நீட்டு தேர்வை அனுமதிக்கவே இல்லை. அதுக்கு பிறகு வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் 4.5 வருடம் பதவி சுகங்கான உதயமின் திட்டத்தை உள்ளே கொண்டு வந்தார், நீட்டு தேர்வை உள்ளே கொண்டு வந்தார். எல்லாத்தையும் கொண்டாந்து வச்சுட்டு கரண்ட் பில்லை ஏத்துறான் ஏத்துறான்னு யார் ஏத்துறா? இன்னைக்கு ஒரு பொங்கல் பண்டிகைக்கு பணம் கொடுக்க முடியல, மிகப்பெரிய விமர்சன பொருளை ஒத்துக்கிறேன். பணம் இருந்தால் தானே கொடுக்கறதுக்கு. கரண்ட் பில்லை ஏத்துற எங்கே இருக்குது? பேமெண்ட் எங்கே இருக்குது? இந்த மெட்ரோ வேலை நடக்குது இல்லை, இது யாருடைய பணத்தில் நடக்குது? செகண்ட் ஃபேஸுக்கு பணமே கொடுக்கல சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அப்போ இப்போ மாநில அரசு நீ மெட்ராஸ் பூரா நோண்டி போட்டு வச்சாச்சு, ஃபுல்லாக இடத்துல டிராஃபிக் ஜாம், வேறு வழியே இல்லாமல் பெரிய லெவலில் கடனை வாங்கி மாநில சர்க்கார் இதை செய்கிறாங்க. நம்ம மத்திய சர்க்கார் நல்லது செஞ்சால் நான் நல்லதுன்னு சொல்கிறேன், சமநிலையோட அரசியல் பேசுவோம். நீ நல்லது செய்யணும்ல முதல்ல. அதனால் ஒரு விஷயத்தை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறீங்க, அதுலேருந்து போராடி நாங்கள் வெளியேறுவதற்கான வழிகளை நம்ம மேற்கொள்கிறோம். ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக துப்பாக்கி சூடு நடந்துச்சு சொல்லுங்கள், அது மாதிரி துப்பாக்கி சூடு நடத்திட்டு இருக்காங்களா? இன்னைக்கு வரைக்கும் எல்லா போராட்டங்களும் அனுமதிக்கப்பட்டு தான் கொண்டு தான் இருக்கிறது. போராடுனா வழக்கு போடுவாங்க, உங்களை சாயந்தரம் வரைக்கும் ஒரு கல்யாண மண்டபத்தில் வச்சு விட்டுருவாங்க. உடனே வழக்கு பதிவு செய்து விட்டு திமுகனா என்ன செய்ய முடியாதுக்கு? க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணணும்ல, அதுக்கு எடுக்கிற அடிப்படை. இப்போ இன்னைக்கு வெளில போய் பாருங்க, 100 போலீஸ் வண்டி நிற்கிது. ஒரு கலவரம் ஆகிடுதுன்னா யார் பொறுப்பு? மாநில அரசோட சட்ட ஒழுங்கு. அப்போ எங்களை கைது செய்ய நேரிடும், சாயந்தரம் விட்டுருவாங்க, அவ்வளவுதான்.